வணக்கம், நான் சதீஷ். இணைப்பது இணையம், இயக்குவது தமிழ். இந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம குறிஞ்சி பாட்டிலிருந்து அருமையான ஒரு மலர் தில்லை அப்படிங்கிற அந்த மலரை பற்றி பார்க்க போகிறோம். தில்லை அப்படிங்கும்போது ஒரு பக்கம் நமக்கு ஒரு அட்ராக்டிவான மரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நம்மை கவரக்கூடிய மரமாக இருக்கின்றது. இன்னொரு பக்கம் அச்சத்தை தரக்கூடிய ஒரு மரமாக இருக்கின்றது. ஏன் அச்சத்தை தரக்கூடிய மரம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த தில்லை மலரும் போது அந்த மரத்துக்கு கீழே இருந்தோம்னா அந்த சுவாசம் பட்டதுன்னா அது நமக்கு ஒரு மயக்கத்தை தரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு கூறுகிறார்கள். சில சமயம் அதை ஆளையே கொன்று விடுவான். அதனால அதை ஆட்கொல்லி மரம் அப்படின்னு குறிப்பிடுகிறார்கள். மேலும் அந்த மூஞ்சியெல்லாம் நமக்கு வீங்கிக் கொள்ளும் அந்த மலர் மலரும் போது அது கீழே போனோம்னா, அதனால இதற்கு மூஞ்சி வீங்கி மரம் அப்படின்னு ஒரு பெயர் இருக்கின்றது. அதனால இந்த தில்லை ஒரு அச்சத்தை தரக்கூடிய மரமாக இருக்கின்றது. மேலும் இதன் பால், தில்லை மரத்துல எல்லா இடத்துலையுமே பால் இருக்கும். அந்த பால் நம்ம மேல பட்டுதுன்னா அது ஒரு உடம்புல ஒரு எரிப்பு, எரிச்சல், உடம்பு சிவந்து போயிடும் அப்படின்லாம் அந்த உபாதைகள் வரும். அது கண்ணில் பட்டுதுன்னா கண்ணெரிச்சலோட இல்லாம சில சமயம் தற்காலிகமாக இல்ல சில சமயம் முழுவதுமே கண்ணு போவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது அப்படின்னு குறிக்கிறார்கள். அதற்கு என்ன மாற்று மருந்து அப்படின்னு பார்த்தோம்னா, அது தில்லை வேர் இருக்கு இல்லையா, அந்த தில்லை வேரையே அந்த சாறு புழிஞ்சு அதை கண்ணில் ஊத்தினா திருப்பியும் கண் பார்வை கிடைக்கும் அப்படின்லாம் குறிப்பிடுகிறார்கள். அப்படி இந்த கண்ணையே போக்கக்கூடியதுனால ஆங்கிலத்தில் இதற்கு பிளைண்ட் ட்ரீ இல்லாத பிளைண்டிங் ட்ரீ அப்படின்னு இதற்கு பெயர். இப்படி நமக்கு ஒரு அச்சத்தை தரக்கூடிய மரமாக இந்த தில்லை அமைந்திருக்கின்றது. தில்லை அப்படிங்கும்போது நமக்கு உடனே நினைவுக்கு வருவது சிதம்பரம். ஏன்னா சிதம்பரம் முற்காலத்துல தில்லை மரங்கள் நிறைந்த ஒரு வனமாக இருந்ததால் அதற்கு தில்லை வனம் அப்படின்னே பெயர். முதல் பெயர் தில்லை வனம் தான், அதுக்கப்புறம் தான் சிதம்பரம் அப்படிங்கிற பெயர் வருகின்றது. அப்படி அந்த தில்லை நிறைந்த அந்த சிதம்பரத்துல இன்னைக்கு தில்லை மரம் இல்லை அப்படிங்கிறதான் ஒரு வருத்தமான செய்தி. ஆனா சிதம்பரத்துக்கு பக்கத்துல இருக்கிற பிச்சாவரம் அப்படிங்கிற அந்த பகுதியில தில்லை மரங்கள் இருக்கு அப்படிங்கிற அறிய முடிகின்றது. பிரபு அவர்களும் இந்த மரத்தை பார்த்துட்டு அந்த மரம் கொஞ்சம் வித்தியாசமா முன்னாடி சொன்ன போல ஒரு நம்மை கவரக்கூடியதாக இருப்பதால் அதை பார்த்துட்டு நான் படம் எடுத்து வச்சிருந்தேன் அப்படின்னு குறிப்பிட்டார்கள். அப்படிங்கும்போது இந்த மரம் இங்கொன்னு அங்கொன்னுமாக சில இடங்கள்ல இருக்குன்னு அறிய முடிகின்றது. இப்ப நம்ம பார்க்கிறோம் இல்லையா படத்துல, இதுதான் தில்லை மரம், தில்லை பூ. அதனால இந்த மரத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கொள்கின்றேன். தில்லை அப்படிங்கும்போது நம்மை கவரக்கூடிய மரமாக இருந்தாலும் ஒரு அச்சத்தை தரக்கூடிய மரமாக இருக்கின்றது. இப்போ இலக்கியங்கள்ல என்ன குறிப்பிட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்கலாம். தில்லை அப்படிங்கும்போது ஒரு அழகான நகைச்சுவையான கருத்து நற்றிணையிலிருந்து, குரலை நீர்நாய் கொடுமையின் மாந்தி தில்லையம்புதுப்பில் பள்ளி கொள்ளும் அப்படின்னு நற்றிணை வரிகள். இதுல குறிப்பிடுவது என்னன்னா, அந்த குட்டியான நீர்நாய் வந்து கொழுத்த மீன்களை நிறைய உண்டு தில்லை மர பொந்துகள்ல படுத்து உறங்கும் அப்படின்னு இங்க குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அப்புறம் இந்த தில்லை மரம் அப்படிங்கிறது வேலியாக பயன்பட்டதை தில்லை வேலி இவ்வூர் அப்படின்னு ஐங்குறுநூறு குறிப்பிடுகின்றது. இந்த தில்லை மர மலர்கள் தளிர்கள்லாம் பார்த்தா அந்த முனிவர்களின் சடை போல இருக்கும் அப்படின்னு அறிய முடிகின்றது. நம்ம முன்னாடியே படத்துல பார்த்தோம். புறநானூற்றிலிருந்து அப்படிப்பட்ட ஒரு பாடல். கரங்கு வெள் அருவி ஏற்றலின் நிறம் உயர்ந்து தில்லை அன்ன புல்லென சடையொடு அல் இலை தாலி கொய்யுமோனே இல்வலங்கு மடமையில் பிணிக்கும் சொல்வலை வேட்டுவன் ஆயினன் முன்னே அப்படின்னு ஒரு அழகான கருத்து. அதாவது இந்த அருவி நீர்ல அவங்க திருப்பி திருப்பி அந்த முனிவர்கள் குடிக்கிறதுனால அவர்கள் முடி வந்து அப்படி சடச்சடையா ஆகி இந்த பார்ப்பதற்கு தில்லை தளிர் போல இருக்கு அப்படின்னு இங்க குறிப்பிடப்படுகின்றது. அவர்கள் முன்னாடி எப்படி இருந்தார்கள் அப்படின்னு குறிப்பிடும் இடத்துல அவர்கள் வந்து முன்னாடி இல்வாழ்க்கையில தான் இருந்தார்கள். அவர்கள் அந்த இளங்கன்னியர்களை அந்த காதல் மொழிகளால் வலைப்படுத்தும் வேடுவர்களாக இருந்தார்கள் அப்படின்னு ஒரு முரண்பாடாக நமக்கு தொடுகின்றது. அந்த கருத்து இங்க குறிப்பிடப்பட்டு வருகின்றது. அழகான ஒரு பாடல். இப்படி இப்பதான் முனிவர்களாக இருக்கிறார்கள், முன்னாடி அவர்கள் வந்து இல்வாழ்க்கையிலிருந்து பின் முனிவர்களானார்கள் அப்படிங்கும்போது இது நமக்கு இந்த பாடல் மூலம் நமக்கு தெரிகின்றது. அதே போல கலித்துகையில ஒரு அழகான பாடல். மாமலர் முண்டகம் தில்லையோடு ஒருங்கு உடன் காணல் அணிந்த உயர்மலர் எக்கர் மேல் சீர்மிகு சிறப்பினோன் மரமுதல் கை சேர்ந்த நீள்மலி கரகம்போல் பழம் தூங்கு மடந்தாளை பூமலர்ந்தவை போல் புல் அழுக துறவை கேள் அப்படின்னு ஒரு கலித்துறையில ஒரு அழகான பாடல். இங்கேயும் அதே போல முண்டகப்பூ தில்லைப்பூ அதெல்லாம் அப்படி மலர்ந்து அந்த காணல் நிலத்துல மலர் மணல் மேட்டுல இருக்கிறது பார்த்தா ஒரு முனிவர் உட்கார்ந்து போல இருக்கு. முனிவர் அப்படிங்கும்போது அவர் கையில ஒரு கமண்டலம் கரகம் வேணும். அது எதுன்னு பார்த்தா அங்கு மலர்ந்திருக்கும் தாளை பூ அப்படி மலர்ந்து அப்படி தொங்குவது எப்படி இருக்குன்னா அந்த அவர்கள் கையில கரகம் வைத்துக் கொண்டு இருப்பது போல இருக்கு அப்படின்னு ஒரு அழகான பாடல் இங்கே கூறப்பட்டிருக்கின்றது. இப்படி இலக்கியத்துல தில்லை நிறையவே பாடப்பட்டிருக்கின்றது. மேலும் இந்த தில்லையை வைத்து அழகான ஒரு கருத்து கூறப்படுகின்றது. தனி பாடல்ல இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. அந்த பாடலை பார்க்கலாம். முற்றாத தில்லையும் வாசமுள்ளும் முனையும் எவர் சாற்றாகிலும் செய்து வைத்ததுண்டோ வன்புஞ்சகர் குணமும் பெற்றார் பெரு குணம் காணாது கண்டு பேதையர்கள் கற்றால் வாழாது கண்டாய் கச்சி மாநகர் காவலனே அப்படின்னு ஒரு அழகான கருத்து. அதாவது இந்த முற்றாத தில்லை மலர்ல அந்த மனமும் முள்ளும் கூர்மனையும் யாரு செய்து வைத்தார்கள்? யாருமே செய்து வைக்கல, அது இயற்கையாகவே வந்தது. அப்படி இந்த வன்கண்மையோ நற்குணமோ ஒரு இடத்தில் காணப்படுவது அப்படிங்கிறது அது வந்து பிறவி குணம், அது வந்து மாற்ற முடியாது. அந்த நற்குணத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு விரும்பினால் அது பேதையர்களுக்கு வராது அப்படின்னு ஒரு அழகான கருத்து இந்த பாடல் மூலம் நமக்கு கிடைக்கப்படுகின்றது. அதனால அறிவில்லாதவர்கள் தங்கள் பிறவி குணத்தை மாற்றிக்கொள்ள முடியாது அப்படின்னு இங்கு அழகாக கூறப்பட்டிருக்கின்றது. இப்படி நிறையவே தில்லை பாடப்பட்டிருக்கின்றது. இப்ப பக்தி இலக்கியத்துல தில்லையை பத்தி என்ன குறிப்பு இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். தில்லை அப்படின்னாலே ஒரு மலர். ஆனா தில்லை அப்படிங்கிற ஊர்ல, அதாவது சிதம்பரத்துல என்னென்ன மலர்கள் மலர்ந்திருந்தது அப்படின்னு ரெண்டு பாடல்களை பட்டியல் இடுகின்றார் sekkizhar பெரிய புராணத்துல. அந்த இரண்டு பாடல்களை இப்ப நம்ம பார்க்கலாம். முதல்ல நாகசூத வகுலம் சரளம் சூழ் நாளிகேரம் இலவங்கம் நரத்தம் பூக ஞாழல் குளிர்வாழை மதூகம் பொதுளும் வஞ்சி பல எங்கும் நெருங்கி மேகசால்மலி சோலைகள் ஆகி மீது கோக்கிலம் மிடந்து மிளற்ற போகமுவையனும் மிக்க விளங்கும் பூம்பரப்பனை கடந்து புகுந்தார் அப்படின்னு இந்த முதல் பாடல். இதுல இந்த மலர்கள் எல்லாம் பட்டியலிடுகிறார். அது கூறும் இடத்துல போகபூமியினும் மிக்கு விளங்கும் அப்படிங்கும்போது இந்த இந்திரலோகத்துக்கும் மிகுந்த சிறப்புடன் விளங்கும் தில்லை அப்படின்னு இங்கே குறிப்பிடப்படுகின்றது. அடுத்த பாடல்ல வன்னி கொன்றை வளை சண்பகம் ஆரம் மலர் பலாசொடு செருந்தி மந்தாரம் கன்னிகாரம் குரவம் கமழ் புன்னை கற்பு பாடலம் கூவிலம் ஓங்கு துண்ணு சாதி மரு மாலதி மௌவல் துதைத்த நந்திகரம் வீரம் விடைந்த பன்மலர் புனித நந்தவனங்கள் பணிந்து சென்றனன் மனங்கமிழ் தாரான் அப்படின்னு அழகான இரண்டு பாடல்கள். இதுல நிறைய மலர்கள் பட்டியலிடப்பட்டிருக்கின்றது. இப்படி பெரியபுராணத்துல இந்த இரண்டு பாடல்கள் வருகின்றன. அடுத்தது திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகாதார் அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த மாணிக்கவாசகர் இயற்றிய அந்த திருவாசகத்தை எல்லாருமே படிக்கிறோம், கேட்கிறோம், அதை பத்தி நமக்கு நிறைய தெரியும். ஆனா அதே மாணிக்கவாசகர் இயற்றிய திருக்கோவையாரை எத்தனை பேர் படிச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இந்த திருக்கோவையார் அப்படிங்கும்போது இது வந்து அகத்துறையில பாடப்பட்ட ஒரு பாடல். மேலும் இது வந்து சிற்றம்பலத்தை அந்த தில்லையை பற்றி போற்றி பாடுவதால் இதற்கு திருச்சிற்றம்பல கோவையார் அப்படின்னு இன்னொரு பெயர் இருக்கின்றது. இது வந்து கொஞ்சம் கடினமாக இருக்கும் அந்த பாடல்கள்லாம் புரிந்து கொள்வதற்கு. திருக்கோவையார் இயல்பு அப்படிங்கிற ஒரு நூலை கனகசபா முதலியார் அப்படிங்கிறவர் பண்ணியிருக்கின்றார். அவர் அந்த முன்னுரையில் அவர் குறிப்பிடும் இடத்துல அந்த அவர் சொன்ன அதே வரிகளை நான் இங்கே குறிப்பிடுகின்றேன். மணிவாசகர் பாடிய திருக்கோவையார் சங்க நூல்களில் ஒன்று அன்று, எனினும் அவற்றோடு ஒன்றாக வைத்து என்னும் பெருமை இதற்கே உண்டு. இந்நூலின் உயர்வை உணர்வதற்கு சங்க நூல் பயிற்சி பெரிதும் வேண்டும். செய்யுள் நூல்களில் பெரும் பயிற்சி உடையவர்க்கே திருக்கோவை செய்யுட்களின் இனிய எளிய தன்னிய நிலையின் செம்மை நனி விளங்கும் அப்படின்னு இங்க குறிப்பிடுகின்றார். அப்படிப்பட்ட அந்த திருக்கோவையாரிலிருந்து ஒரு மூன்று பாடலை நான் இங்கே குறிப்பிடுகின்றேன். திருக்கோவையாரின் முதல் பாடல்: திருவளர் தாமரை சீர்வளர் காவிகள் ஈசர் தில்லை குருவளர் பூங்குமிழ் கோங்கு பைங்காந்தல் கொண்டோங்கு தெய்வ மறுவளர் மாலையோர் வள்ளியின் ஒல்கி அனநடவாய்ந்து உருவலர் காமந்தன் வெற்றி கொடி போன்று ஒளிர்கின்றதே அப்படின்னு வருகின்றது. இது வந்து தலைவன் தலைவியை பார்த்த ஒரு செய்தி குறிப்பிடப்படுகின்றது. இங்க குறிப்பிடும் இடத்துல அந்த தலைவியை பற்றி குறிப்பிடும் இடத்துல அப்படி ஒரு 5 மலர்கள் அப்படி எழுந்து வந்தது போல இருப்பதாக இங்கே குறிப்பிடப்படுகின்றது. இங்க முதல்ல தாமரை அப்படிங்கும்போது அது முகத்திற்கு ஒப்பிட்டு கூறப்படுகின்றது. அப்புறம் காவிகள் அப்படிங்கும்போது குவளை அந்த செங்கழு நீர் மலர்கள் அது வந்து கண்களாகவும், குமிழ் மலர் அப்படிங்கும்போது அது நாசிக்கு ஒப்பிட்டு கூறப்படுகின்றது. அப்புறம் கொங்கு அப்படிங்கும்போது அது முளைகளுக்கு ஒப்பிட்டு, காந்தல் அப்படிங்கும்போது கைவிரல்களுக்கு கைகளுக்கு ஒப்பிட்டு இங்கே பாடப்பட்டிருக்கின்றது. இப்படி 5 மலர்கள் அப்படியே வந்து ஒரு மாலையாக அப்படி ஒரு அண்ணன் நடை நடந்து அப்படி தலைவி வருவதாக இங்கே மணிவாசகர் குறிப்பிடுகின்றார். அகத்துறை பாடல் அப்படிங்கும் போதே நம்ம பார்த்திருக்கோம் 5 நிலத்தை பத்தியே சுத்தி சுத்தி வரும். இந்த முதல் பாடலிலேயே 5 நிலத்தையும் இங்கே குறிப்பிடுகின்றார் மணிவாசகர். எப்படின்னு பார்த்தோம்னா இந்த தாமரை அப்படிங்கும்போது அது வந்து மருத நிலத்திற்குரிய மலர், காவிகள் அப்படிங்கும்போது நெய்தல் நிறத்துக்குரிய மலர், குமிழ் அப்படிங்கிறது முல்லைக்கும், கோங்கு பாலை நிலத்துக்கும், காந்தல் அப்படிங்கிறது குறிஞ்சி நிலத்திற்கும் உரிய மலர். இப்படி 5 நிலத்தையும் முதல் பாடல்களிலேயே கொண்டு வந்து நமக்கு காட்டிவிடுகின்றார் manickavasagar. இது அகத்துறை அப்படிங்கிறதுனால நமக்கு புரிந்து கொள்வதற்கு கடினமாக இருக்கும். இது நேரடியாக நம்ம இப்ப பார்த்த பொருள். இப்போ உள் முகமாக ஒரு கருத்து இருக்கும், அதெல்லாம் நம்ம வந்து ஆன்மீகவாதிகள் அழகாக எடுத்து கூறுகின்றார்கள். முதல்ல தலைவர் மகன் தலைவியை பார்த்ததாக குறிப்பிட்டேன். இப்போ ஆன்மீகத்தில் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து குருவை கண்டதாக அவர்கள் குறிப்பிடுவார்கள். அதற்காக காரணங்களும் அப்படி குறிப்பிடுவார்கள். அதுக்குள்ள நம்ம இப்போ போக வேண்டாம். ஆனா இது வந்து ஒரு அருமையான ஒரு பாடல். அடுத்து திருக்கோவையார்ல இருந்து இரண்டாவது பாடலை பார்க்கலாம். நம்ம சங்க இலக்கியங்கள்லாம் நிறைய பார்த்திருக்கோம். அந்த தோழி வினவுவதாக, அதாவது தலைவியின் உடல் ஏன் மெலிந்து விட்டது அப்படின்லாம் மாதிரி வரும். அதாவது கை மெலிந்து அவள் வளையலெல்லாம் கழுண்டு விழுந்ததாக, அந்த பூவெல்லாம் அப்படி உதிர்ந்து வருவதற்கு அந்த உவமையாக கூறியதெல்லாம் நம்ம முன்னாடியே பார்த்திருக்கோம். அங்க தலைவியே நிறைய இந்த மாதிரி கேட்கப்படுவதாக இருந்திருக்கின்றது. ஆனா இங்க திருக்கோவையார்ல இந்த தலைமகனின் தோள் மெலிந்து விட்டதாக கூறப்படுகின்றது. அதை தோழன் வினவுவதாக ஒரு அருமையான ஒரு பாடல். சிறைவான் புனல் தில்லை சிற்றம்பலத்தும் என் சிந்தையிலும் உறைவான் உயர் மதிர்கூடலின் ஆய்ந்த ஒன் தீந்தமிழின் துறைவாய் நுழைந்தனையோ அன்றி ஏலிசை சூழ் புக்கோ இறைவா தடவரை தோள் என்குலாம் புகுந்து எய்தியதே அப்படின்னு ஒரு அழகான பாடல். அந்த தலைமகனை பார்த்து அப்படி கேட்கிற மாதிரி, நீ உனது தோள் ஏன் மெலிந்து விட்டது, அந்த சிவபெருமான் ஆய்ந்த அந்த தீந்தமிழை அந்த துறைக்குள் நீ நுழைந்திருந்தாயா அல்லது ஏலிசையின் சூழலில் புகுந்திருந்தாயா, இதனால் உனது தோள் மெலிந்து விட்டதா, இதனால் உனது தோள் மெலிந்து விட்டது அப்படின்னு வினவுவதாக இந்த பாடல் அருமையாக அமைந்திருக்கின்றது. இப்படி நிறைய பாடல்கள் நம்ம திருக்கோவையார்ல பார்த்துட்டே போகலாம். கடைசியா ஒரு மூணாவதாக ஒரு பாடல். இந்த காகத்தை பத்தி நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு கண் தான் இருக்கு, ஒரு கண்ணில் தான் பார்க்க முடியும் அப்படின்லாம் குறிப்பிடுவார்கள். அந்த இன்னொரு கண் போனதற்கு ராமாயணத்திலிருந்து கதைகள் எல்லாம் கூறப்படுகின்றது. அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனா இங்க அது ஒரு கண்ணில் தான் பார்க்க முடியுமா, அதை பத்தி இங்க என்ன குறிப்பு வருது அப்படிங்கிற இந்த மூணாவது பாடல் மூலியமா நம்ம இப்ப பார்க்கலாம். காகத்து இரு கண்ணிற்கு ஒன்றே மணி கலந்து ஆங்கு இருவர் ஆகத்துள் ஓர் உயிர் கண்டனம் யாம் இன்று யாவையுமாம் ஏகத்து ஒருவன் இரும்பொழில் அம்பலவன் மலையில் தோகைக்கும் தோன்றற்கும் ஒன்றாய் வரும் இன்ப துன்பங்களே அப்படின்னு ஒரு அழகான பாடல். அதாவது அந்த காக்கையின் இரு கண்ணுல அந்த பார்வை வந்து ஒரு கண்ணுல வந்து குவிந்து நிற்குமா, அதுபோல இந்த தலைவனும் தலைவி இருவர்களுக்குமே உடல்கள் வேறாக இருந்தாலும் இன்ப துன்பங்கள் ஒன்றாக இருக்கின்றது அப்படின்னு என்ன அருமையான ஒரு பாடல் பாருங்க. இப்படி இந்த காகத்தின் அந்த இரு கண்கள்ல ஒரு கண்ணிலேயே அந்த பார்வை வந்து குவியும் அப்படின்னு இங்க குறிப்பிடப்படுகின்றது. இதே கருத்தை நம்ம திருவிளையாடற் புராணத்திலையும் பார்க்கலாம். மழலை இன்னமும் தெளிகிலா மைந்த கண்மணி ஒன்றுழல் கருங்கொடியிற் இருந்திட கனிவிதிர்ந்தாங்கு அப்படின்னு அந்த பாடல் வருகின்றது. அதாவது மழலை இன்னும் தெளிகிலா மைந்த அப்படின்னு அந்த மழலை தேராத சிறுவனே அப்படின்னு கூறி அந்த கண்மணி ஒன்று உழல் கருங்கொடி இருந்திட கனி உதிர்ந்தாங்கு அப்படின்னு வருகின்றது. அதாவது காக்கை உட்கார பணம் பட விழுந்தது அப்படின்னு குறிப்பிடுவார்கள்ல, அந்த கருத்து இங்கு வருகிறது. அப்படி குறிப்பிட்ட படத்துல இரண்டு கண்களுக்கும் ஒரு மணி இருந்து உழலும் அப்படின்னு இங்க குறிப்பிடப்படுகின்றது. போன பாடல்ல குறிப்பிட்ட அதே கருத்து ஒரே கண்ணில் வந்து பார்வை குவியும் அப்படிங்கிறது இந்த பாடல்கள் மூலம் நமக்கு அறிய முடிகின்றது. இப்படி அருமையான பாடல்கள் 400 பாடல்கள் கொண்டது இந்த திருக்கோவையார். இந்த திருக்கோவையாரை நம்ம எல்லாருமே படிக்க வேண்டும். இப்போ இந்த திருக்கோவையாரின் சிறப்பை கூறும் இடத்துல உரையாசிரியர் ஒரு அழகான ஒரு செயலை இரட்டி இருக்கின்றார். அந்த செயலோட இந்த பதிவை முடிக்கின்றேன். ஆரணன் காணன்பர் அந்தனர் யோகியர் ஆகமத்தின் காரணன் காணன்பர் காமுகர் காமநூல் அது என்பர் ஏரணங்கானென்பர் என்னர் எழுத்தென்பர் இன்புலவோர் சீரணங்காய் சிற்றம்பல கோவையை செப்பிடினே அப்படின்னு ஒரு அழகான பாடல். இங்க குறிப்பிட்ட படத்துல ஆரணன் காணன்பர் அந்தனர் அப்படிங்கும்போது இதை வேதம் அப்படின்னு அந்தனர் குறிப்பிடுகின்றார்கள். சிவயோகியர்கள் ஆகமம் அப்படின்னு குறிப்பிடுகிறார்கள். காமுகர்கள் இதனை இன்ப நூல் அப்படின்னு குறிப்பிடுகிறார்கள். இந்த தர்க்கமெல்லாம் கற்றவர்கள் இதை தர்க்க சாஸ்திரம் அப்படின்னு குறிப்பிடுகிறார்கள். புலவர்கள் இதனை இலக்கண நூல் அப்படின்னு குறிப்பிடுகிறார்கள். இப்படி எல்லாருக்குமே பொதுவாக இந்த கோவையார் இருப்பதாக இந்த பாடல் அழகாக குறிப்பிடுகின்றது. இப்படி ஒரு அழகான நூல் இந்த திருக்கோவையார். இப்போது அருமையான மார்கழி மாதம் சென்று கொண்டிருக்கின்றது. இப்ப மார்கழியில் எல்லாமே திருவெம்பாவை திருப்பாவை எல்லாம் படிப்பார்கள். ஆனால் நாம இந்த திருக்கோவையாரையும் படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழியை எடுத்துக்கிட்டு இந்த பாடலை கொஞ்சமானும் நம்ம படிக்க முயற்சி செய்யலாம். ஏன்னா அருமையான பாடல்கள் படிக்க படிக்க நமக்கு புரிய வரும். இப்படிப்பட்ட மலர்கள் மேலும் மலரும். ஞானத்தேடல் தொடரும். நன்றி, வணக்கம்.